Vegetarian and non vegetarian cauliflower fry உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சு வித்தியாசமாக செய்ய போகிறோம். அதுக்கு நான் மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். பாத்திரத்தில் தண்ணி லேசாக சூடானது கல்லுப்பு போட்டு அது கொஞ்சம் கொதித்து வரவும் அதோடு நம்ம நறுக்கி வச்சுருக்க காலிஃப்ளவர் துண்டுகளை சேர்த்துருங்க. ஏற்கனவே நான் காலிஃப்ளவரை கட் பண்ணும் போதே நான் புழுக்கள் இல்லாமல் க்ளீன் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம தண்ணியில் போடுறனால மேலும் நம்மளுக்கு இன்னும் நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போது காலிஃப்ளவர் ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் கொதிக்கட்டும். முக்கால் பங்கு நல்லா வெந்துடும். இப்படி வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு பொரிக்க வந்து காலிஃப்ளவர் நல்லா உடையாமல் இருக்கும். இப்போது நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒன்றரை ஸ்கூப் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்கூப்னால் மூணு ஸ்பூன் இருக்கும். அதோட நான் ரெண்டு ஸ்கூப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்கூப் கார்ன் மாவு. அதோட நான் காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைன்னா கூட எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு தூள் போட்டு அதை நல்லா ட்ரையாக ஒன்றா கிளறி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம காலிஃப்ளவரை நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கோம். அதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மசாலா பொடியை அது மேலே தூவிட்டு பாத்திரத்தை லேசாக நல்லா உலுக்கி விடுங்க, காலிஃப்ளவர் உடையாத மாதிரி. இப்போது கைகளாலையும் நம்ம மெதுவாக அதை கிளறி விடலாம். அடியில் அந்த ட்ரையான பவுடர்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து மேலே அப்படியே தூவி ஜென்டிலாக நீங்கள் கைகளால் கிளறினீங்கன்னா மசாலா எல்லா பக்கமும் பரவிடும். இப்போ மூடியை வச்சு மூடி நம்ம ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுறணும். நான்வெஜ் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். அதை ஒரு விஸ்கால நல்லா பீட் பண்ணணுங்க. இப்போ வெறும் முட்டையில் நினச்சி போட்டோன்னா நம்மளுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால் காரத்துக்கு நான் மிளகுத்தூள் சேர்க்குறேன், கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முதலே மிளகுத்தூள் உப்புத்தூளை தண்ணியில் கரைச்சிட்டு கூட முட்டையை உடச்சி ஊற்றி நீங்கள் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவதாக சேர்த்துருக்கனால கொஞ்சம் நல்லா பீட் பண்ணால் தான் அது மிக்ஸ் ஆகும். இப்போ பீட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து வெஜிடேரியனுக்கு வந்து நான் ஒரு ஸ்கூப் அரிசி மாவு எடுத்துருக்கேன். அதோட நான் அரை ஸ்கூப் பொரிகடலை மாவு சேர்க்குறேன். ஏன்னா அது நல்லா பொறு பொறுப்பு கொடுக்கும். அதோட காரத்துக்கு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்புத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகம் தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பொடி சேர்த்துக்கலாம். அதோட தண்ணியை சேர்த்து கட்டி விழாமல் நல்லா கரைக்கிறேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர்ற மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ நான் சாதா உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெண்டு கையளவு எடுத்து போட போகிறேங்க. இது வந்து கடைகளில் விற்கிற சாதா உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான். அது கைகளாலேயே நல்லா நொறுக்கிடுறேன். நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெஜிடேரியன் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு காலிஃப்ளவர் மசாலாவில் ஊறின ஒரு துண்டை எடுத்து அந்த மாவில் நல்லா புரட்டி எடுத்து அதை நல்லா உதறிட்டு அதோட நம்ம அந்த சிப்ஸ் மேலே அதை வச்சு நல்லா புரட்ட போகிறோம். இப்போது அந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரியே அது மேலே எடுத்து சிப்ஸை தூவி நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நீங்கள் புரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சிப்ஸ் வந்து கலராமல் இருக்கும்.
இந்த மாதிரி நான் இன்னொரு பீஸ் எடுத்து அதே மாதிரி அந்த மாவில் டிப் பண்ணி சிப்ஸில் வந்து நல்லா புரட்டி எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ நான் ரெண்டு பீஸ் மட்டும்தான் வெஜிடேரியனுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்து நான் வெஜிடேரியனுக்கு கோட் பண்ணுறதுக்கு அதே மாதிரி ஒரு பீஸ் காலிஃப்ளவர் எடுத்து முட்டையில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம சிப்ஸ் மேலே புரட்டி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நம்ம அதை புரட்டி எடுத்தோம்னா காலிஃப்ளவர் நல்லா ஒட்டிக்கும், பொரிக்கவும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு பீஸ் மட்டும் நான் வெஜிடேரியனுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது கடாய் நல்லா காஞ்சதும் எண்ணெய் விட்டு நீங்கள் ஒவ்வொரு துண்டுகளாக பொரித்து எடுங்க. அந்த பீஸை வந்து இதில் போட்ட உடனே கொஞ்சம் சிப்ஸ் வந்து பிரிஞ்சு வருது, அதனால ஒன்றும் இல்லை. நீங்கள் கரண்டியை வச்சு எண்ணெயை அது மேலே அப்படியே தெளித்து தெளித்து விட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற காலிஃப்ளவரும் ஈஸியாக வெந்துடும். சிப்ஸ் வந்து ஊறி போயிருக்கு இல்லையா, அப்படியே நீங்கள் விட்டிங்கன்னா கலர ஆரம்பிச்சிடும். நீங்கள் அந்த மாதிரி எண்ணெயை வந்து தெளிக்கும் போது சிப்ஸ் கலராமல் நல்லா காலிஃப்ளவரோடு ஒட்டிக்கும். பொரிக்கும் போது அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் சொல்லி நீங்கள் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணி பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்மளோட காலிஃப்ளவர் சிப்ஸ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் எல்லா பீஸையும் பொரித்து எடுத்துக்கோங்க. எந்த கலருமே சேர்க்காம எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது சூடாக சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்ம பிச்சு பார்த்தோன்னா நல்லா மேல் லேயர் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே இருக்கிற காலிஃப்ளவர் குழையாமல் நல்லா பாருங்கள் ஸ்லைஸாக வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.